கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரங்களில் பக்காத்தான் ஹரப்பான் லஞ்சம் கொடுத்ததாகவும் அரசாங்க கேந்திரங்களை தவறாக பயன்படுத்தியதாகவும் பெரிகாத்தான் நேஷனல் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த இடைத்தேர்தல் முடிந்த பின்னர் அது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகார தரப்பிடம் புகார் செய்யப்படும் என்றும் அது கூறி வருகிறது. ஆனால் தேர்தல் முடியும் வரை காத்திருக்காமல் அது குறித்து இப்போதே புகார் செய்யுமாறு ஜாசேகா தலைமைச் செயலாளர் அந்தோனிலோக் பெரிகாத்தானுக்கு சவால் விட்டுள்ளார். கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் முடியும் வரை ஏன் காத்திருக்கிறீர்கள்? அது குறித்து அவர்கள் இப்போதே புகார் செய்யலாமே என்று போக்குவரத்து அமைச்சருமான அவர் கேள்வி எழுப்பினார். மலேசியர்கள் உலகளாவிய நிலையில் போட்டியிடும் திறனை பெறுவதற்கு தேசிய கல்வி பாடத்திட்டத்தில் தேவையான திருத்தங்களை செய்யும்படி கூட்டரசு அரசாங்கத்திற்கு ஜொகூரின் பட்டத்து இளவரசர் துங்கு மக்கோத்தா இஸ்மாயில் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய நிலையில் மாற்றங்களை அமல்படுத்த இயலாவிட்டால் பள்ளிகளுக்கான பாடத்திட்டத்தில் திருத்தம் செய்ய முன்வரும் முதல் மாநிலமாக ஜொகூர் விளங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மலேசியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ஈராயிரத்து நூற்றி இரண்டு வெள்ளியாக நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் தற்போது தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஆயிரத்து ஐநூறு வெள்ளி அடிப்படை சம்பளம் குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லை என்று மலேசிய ஐக்கிய நாடுகள் சிறார் நிதியகமான யூனிசெஃப் வலியுறுத்தியுள்ளது. வாழ்க்கை செலவின அதிகரிப்பு உள்ளிட்ட பல காரணங்களால் மலேசியர்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதிலிருந்து மீள்வதற்கு அவர்களின் குறைந்தபட்ச சம்பளத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியமாகும் என்று அந்த நிதியகத்தின் அண்மைய ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ஈராயிரத்து எழுநூறு வெள்ளியாக நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று மலேசியாவின் மத்திய வங்கியான பேங்க் நெகாரா ஏற்கனவே பரிந்துரைத்திருப்பதையும் அது சுட்டிக்காட்டியது. நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய், மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடைபோடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆக சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள். நாளை நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலை முன்னிட்டு பல்வேறு போலி தகவல்கள் பரவலாகும் நிலையில் டிக்டாக் போன்ற சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்களை வாக்காளர்கள், குறிப்பாக பெண் வாக்காளர்கள் நம்ப வேண்டாம் என்று டத்தோஸ்ரீ டாக்டர் வான் அசீசா கேட்டுக்கொண்டுள்ளார். அதுபோன்ற தகவல்களின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து தெளிய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கோலகுபுபாரு பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சாக்தாவுடன் நேற்று வாக்காளர்களை சந்தித்த பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். கோலகுபுபாருவில் தகுதியான சட்டமன்ற உறுப்பினரை மக்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
உலுஸ்லாங்கூர் செரண்டா ஜலான் தாமான் ரோஸ் கட்டுமான தளத்தில் நிகழ்ந்த மண் சரிவில் புதையுண்ட இந்தோனேசிய தொழிலாளி ஒருவர் மரணமுற்றதாக சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத்துறையின் நடவடிக்கை பிரிவு துணை இயக்குனர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். இச்சம்பவம் தொடர்பில் காலை பத்து முப்பத்தி ஓரு மணி அளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததை தொடர்ந்து புக்கிட் செந்தோசா கோலகபுபாரு தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த பனிரெண்டு தீயணைப்பு படையினர் ஒரு தீயணைப்பு எந்திரத்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் சம்பந்தப்பட்ட இருபது வயது மதிக்கத்தக்க அந்த தொழிலாளி மூன்று மீட்டர் ஆழத்தில் புதையுண்டிருக்கக்கூடும் என்று தொடக்க கட்ட அறிக்கையின் வழி தெரிய வந்தது. இவர் இங்கு கட்டுமான வேலைகளை மேற்கொண்டிருக்கும் போது புதையுண்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.